தமிழக பாஜக இன்னைக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அரசியல்ல ஒரு பரபரப்பான ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அகில இந்திய தலைமை ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, புதிய மாநில தலைவரை நியமிக்கணும். நிறைய மக்களோட எதிர்பார்ப்பாக அண்ணாமலை அவர்கள் தான் மீண்டும் தலைவராக வருவார்னு இருந்தது. கூட்டணி மற்றும் கட்சி வளர்ச்சி இதனால அவங்க வந்து ஐயா நயினார் நாகேந்திரனை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. இது அவங்களுடைய கட்சி, அவங்க கட்சி வளர்ச்சிக்கு என்ன தேவை, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணுறக்கூடிய விஷயம். இதுதான் அவங்க கட்சியை வந்து கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்காங்க, அதுக்காக இந்த நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து கடுமையாக உழைத்தவர், கட்சியை வளர்த்தவர், பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சென்றவர். சினிமா பிரபல ஹீரோக்கள் போல அண்ணாமலைக்குன்று மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் தமிழ்நாட்டில் உண்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் தலைமை வந்து அவருக்கு ஒரு மத்திய அமைச்சராகவோ அல்லது வேற முக்கியமான பொறுப்போ வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் அண்ணாமலையுடைய அரசியல் வந்து தமிழக பாஜகவுக்கு வந்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய பலமாக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் எல்லாருமே அந்த கருத்தை சொல்கிறாங்க. அது நம்ம போக போக தான் தெரியும்.
அப்போ புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்துட்டு அண்ணாமலை போன்று செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? சரிங்க.
இப்போ இவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் உண்டு. அவர் மாதிரி இவர் செயல்படுவாரா, இவர் மாதிரி அவர் செயல்படுவா, அப்படிலாம் கிடையாது. அதாவது தமிழக பாரதிய ஜனதா கட்சி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து டாக்டர் சந்திரபோஸ் நாடார் அவர்கள், அவர் வந்து சுள்ளங்கோட்டையை சேர்ந்தவர், டாக்டர். அவர்லாம் அந்த காலத்தில் பைக்கில் வந்து எங்கள் ஊர் கிராமங்கள்லாம் வந்து பிஜேபியில் உறுப்பினராக சேருங்கன்னு சொல்லி பட்டி தொட்டியெல்லாம் அலைஞ்சி உறுப்பினர் சேர்த்தவர். அவர்களெல்லாம் இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் நிறைய தலைவர்கள் வந்தாங்க. அவங்கவுங்க இப்போ தமிழிசைக்காக ஒரு ஸ்டைல், பொன் ராதாகிருஷ்ணன் ஐயாவுக்கு ஒரு ஸ்டைலு, திருநாவுக்கரசர் இப்போ காங்கிரஸில் இருக்க திருநாவுக்கரசர் இதில் மாநில தலைவர், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பங்களிப்பு பண்ணியிருக்காங்க. அதில் மிகப்பெரிய எழுச்சியாக அண்ணாமலை அவர்கள் இருந்தார் இருந்து அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அவரை இவர் தாண்டி ஒர்க் பண்ணுவாரா இல்லைன்னு போக போக தானே தெரியும். இவர் ஏற்கனவே அதிமுக இருந்தவர், எம்எல்ஏ இருந்தவர், அமைச்சராக இருந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் இவர் என்ன செய்கிறாங்க, எப்படி போகிறாங்கன்னு போக போக தான் தெரியும். அவருக்கு நம்ம முதல்ல வாழ்த்துக்களை சொல்லுவோம். யாராக இருந்தாலும், எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் முதல்ல அவர் ஒரு பதவி இருக்கும்போது அவருக்கு நம்ம வாழ்த்து சொல்றது தமிழர்களுடைய ஒரு பார்வை. அந்த வகையில் அவருக்கு வந்து வாழ்த்துக்கள், அவருடைய பணி சிறக்க. ஆனால் அவருடைய அரசியல் இப்படி தான் நமக்கு தெரியும்.
மத்திய அமைச்சர் அவர்கள் தமிழகம் வந்ததற்கான இரண்டு காரணங்களாக பேசப்பட்டுச்சு சார். ஒன்று வந்து மாநில தலைவர்கள் மாற்றம் குறித்தும், இன்னொன்று திமுக ஆட்சியின் ஊழல் குறித்தும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பிலும் பேசியிருக்காரு சார். டாஸ்மாக் கடை ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பொங்கல் விழால வழங்கக்கூடிய அந்த பரிசு தொகுப்புகள் கூட ஊழல் நடைபெற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகார்கள் அடிக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு சார்.
கக்க சூழல்லாம் பேசலையா? இல்லை கக்க சூழல்லாம் பேசலையா? சரி சொல்லுங்க.
இல்ல, இது வேற ஊழலை முன்னிறுத்தி பேசியிருக்காரு சார். அப்ப திமுக வந்துட்டு ஆட்சி விட்டு இறங்கணும் அப்படின்ற முடிவுக்காக தான் அந்த மாதிரியான ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கா சார்.
ஆமா, பொதுவாக பாஜக அதிமுக கட்சிகள் வந்து அவங்கள ஒத்த கருத்து உள்ள கட்சிகள், திமுக வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்கள ஒன்றிணைச்சிருக்காங்க. அது ஒரு மாபெரும் வெற்றியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஆன்மீக ரீதியாக பல பிரச்சனைகள், இதெல்லாம் தொடர்ந்து இவங்க ஆட்சியில் நடந்துட்டு இருக்கு. தமிழில் கும்பாசம் குடமுழக்கு நடத்துங்கிறதுக்கு கோர்ட்டுக்கு போய் தான் பெற்றுத்தர வேண்டிய ஒரு சூழலாக இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழில் குடமுழுக்கு நடத்துறதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல. இப்படி நிறையா எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கிறதுனால திமுகவும் வந்து ஒன்லி விளம்பர அரசியல் பண்ணியிருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பயமா இருக்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஐயாவும் பாஜகவும் இணைந்து விட்டால் நாம் வீழ்ந்து விடுவோம், மறுபடியும் நம்மளால் ஆட்சிக்கு வர முடியாதுங்கிற பயம் காரணமாக அவர்கள் வந்து அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு அவங்க கூட்டணி கட்சி தலைவர்களை வச்சுலாம் பேசுறது, அண்ணன் திருமாவளவன் வச்சு பேசுறது, அப்புறம் செல்வ பெருந்தகை, இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் என்ன சொல்றாங்க, கூட்டணி வைக்கக்கூடாது கூட்டணி வைக்கக்கூடாது. அவங்க கூட்டணி வைக்கிறது வைக்காது அவங்களுடைய விருப்பம், அது அவங்க கட்சி தொண்டர்களுடைய முடிவு. இவங்க யாரு, இவங்க எதுக்கு வைக்கக்கூடாதுன்றாங்க. நாளைக்கு பிஜேபியும் திமுகவும் கூட்டணி வைக்காதுங்கிறது என்ன நிச்சயம் இருக்கு? ஏற்கனவே வச்சவர்கள் தான், கூட்டணி வைத்தவர்கள் தான். ஏன் காங்கிரஸ் 2011 காங்கிரஸ் கூட நாங்கள் கூட்டணியே வைக்க முடியாது மாட்டோம்னு அறிவித்து ஒரு வாரத்தில் அந்த பெல்ட்டி அடித்து திமுக மறுபடி காங்கிரஸ் கூட கூட்டணி வச்ச வரலாறுலாம் நம்ம பார்த்துருக்கோம். அதனால எந்த கட்சி யார் கூட கூட்டணி இருப்பாங்க இருக்க மாட்டாங்கன்றலாம் நடைமுறையில் இல்லை. அப்படி பார்த்தா கூட்டணி வைக்காமல் கொள்கைக்காக நிற்கக்கூடிய ஒரே ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு. அதனால மக்கள் தான் வந்து இது எப்படின்றத பார்க்கணும். இவங்களை பொறுத்தவரைக்கும் அவங்க கட்சி வளர்ச்சி நோக்கி ஆட்சி பிடிக்கிறத நோக்கி தானே கூட்டணி வைப்பாங்க. அதுக்கான வேலைகளை எடுத்திருக்கிறார்கள், வெற்றி பெறுவார்களா, மக்கள் ஆதரவு கிடைக்குமா அப்படிங்கிற போக போக தான் தெரியும்.
Okay sir. இன்னும் தேர்தல் தொடங்க ஒரு வருடம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜகன்ற கூட்டணி இன்னைக்கு உறுதியாகி இருக்கு சார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணின்றது ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கு. கிட்டத்தட்ட 5 வருஷமா தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படின்றப்போ அவங்களோட பலம் வாய்ந்ததானே சார் இருக்காங்க திமுக.
இல்லை, பலம் வாய்ந்ததுங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. அதே சமயத்தில் பலம் வாய்ந்தவர்கள் வந்து வீழ்த்த முடியாத அளவுக்கு பலம் வாய்ந்தவர்களான்னு சொல்லணும்னா அதுவும் கிடையாது. திமுக கூட்டணி வீழ்த்தக்கூடிய கூட்டணி தான் சொல்லி அரசியல் விமர்சகர்கள் பல பேர் கருத்து சொல்றாங்க. பொதுமக்கள்கிட்டே அதுதான் இருக்கு. ரெண்டாவது மாற்றம் ஒன்றே மாறாதது. எந்த கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருக்குமா இருக்காதா, அவங்களுடைய ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன, அவங்க மக்களுக்கு செஞ்ச சேவைகள் என்ன, அவங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்ன செஞ்சாங்க, இவங்க முழுக்க முழுக்க இலவசங்கிற பேரில் வந்து மக்கள் அடிமை வச்சுக்கிறதுங்கிறது ஒரு இதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பஸ்ஸு இலவசன்றதெல்லாம் வந்து தேவையா தேவையில்லைன்றது பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி இவங்க வந்து இலவசத்தை நம்பி களத்தில் இறங்குறாங்க. இலவசத்தை நம்பி களத்தில் இறங்குற பல்வேறு கட்சிகள் படுதோல்வி அடைஞ்சிருக்க வரலாறு நம்ம பார்த்துருக்கோம். சமீப காலங்களில் மாநிலத்தில் எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சியெல்லாம் வீழ்த்தப்பட்டுட்டு வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது எப்படி நடக்குதுங்கிறது தமிழக மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. என்னுடைய பொறுத்தளவுக்கு திமுக ஆட்சி சரியில்லை, நிச்சயம் தமிழ்நாட்டில் 2026 ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
சார், திமுக ஆட்சி சரியில்லைன்னு சொல்றீங்க. ஆனா திராவிட மாடலோட அதாவது பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்குறுதிகள் படி பார்த்தீங்கன்னா பேருந்து வந்து இலவசமா சொல்லியிருந்தீங்கன்னா, இதே வந்து காங்கிரஸும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை முன்னெடுத்ததுன்னா அங்கேயும் வந்து இது போல அறிவிப்புலாம் விட்டுருந்தாங்க. அப்போ முன்னேறிக்குதுன்னு அந்த கட்சி வந்து ஆட்சியில.
ஏன்னா மக்களை முட்டாளாக்கும் முயற்சி வந்து நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அவங்க வந்து மக்களை ஏமாற்றி எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறத அவங்களுடைய அதுக்கு தானே 500 ரூபா, 500 கோடி, 1000 கோடி, 200 கோடி, 300 கோடி சொல்லி வீகுவ அமைப்பாளர்களை கொண்டு வந்து வச்சு வீகம் வைக்கிறாங்க.
அந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டு இருக்கு சம்பவங்கள். இது வந்து ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு மக்கள்கிட்ட தானே நம்ம சார் முடிவு பண்ணோம். மக்கள் வந்து கடும் அதிருப்தியில் இருக்காங்க சார். கரண்ட் கட்டணம் எகிரி போச்சு. இவங்க வந்து தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டாங்கன்னு சொல்றீங்க. அவங்க வந்து மாதம் ஒரு முறை கரண்ட் பில் போடுவோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் போட்டிருக்காங்களா?
இல்ல.
கிடையாது. அப்படி சின்ன விஷயங்கள் கூட அவங்க செய்யல. பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லுலாம் இவங்க வேற எவ்வளவோ ஏற்றிட்டாங்க. கரண்ட் பில்லு ஏற்றிட்டாங்க. ஆம்னி பஸ் கட்டணத்தை அவங்களால தடுத்து நிறுத்த முடியல. தென் மாவட்ட மக்களாக இருக்கட்டும், கொங்கு சென்னையிலேருந்து வெளியூர் போகிற மக்களாக மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்காங்க. ஆம்னி கட்டணம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து 4000 ரூபா, திங்கட்கிழமை 5000 ரூபா, செவ்வாய்க்கிழமை 2000 ரூபா இப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடை விதிக்கிறதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்குது தமிழக அரசு. அப்படி இருக்கிற ஒரு அரசு வந்து எப்படி வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சிட்டு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும்? வெளித்தோற்றத்திற்கு பேப்பர் பத்திரிகைகளை பார்க்கும்போது ஸ்டாலின் ஐயா கண்ணாடிலாம் போட்டுட்டு அஜித் குமார் மாதிரி விஜய் மாதிரி ஃபேன் ஷர்ட்லாம் போட்டுட்டு நல்லா போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்காரு. அது மட்டும் தான் அவர் செய்கிறாரு. மற்றபடிக்கு என்ன செய்கிறாங்க? ஒன்றுமே கிடையாது. வெறும் வெற்று அறிக்கைகள், வெற்றி விளம்பரம், இதெல்லாம் அப்படி தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. பார்ப்போம்.
Okay sir. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் நலனுக்காக இன்னமும் இந்த நீட் தேர்வுன்ற விவகாரத்தை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா திமுக அரசியல் செஞ்சுட்டு வந்துருக்காங்க. இதை எப்படி பாக்குறது சார்?
ஏன்னா இது முழுக்க முழுக்க மாணவர்களை ஏமாற்றக்கூடிய வேலை. அதாவது தமிழக மக்களை முட்டாளு நினச்சிக்கிட்டு இந்த திமுக வந்து உதயநிதி ஐயா இருக்கட்டும், ஸ்டாலின் ஐயா இருக்கட்டும், இந்த மாதிரியான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து ஒரு தடவை ஏமாந்துட்டாங்க. ஏஎம்சி செங்கல் காட்டி ஏமாத்துறது, நீட்டுக்கு வந்து நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் அதை செஞ்சிருவோம்னு சொல்றது, இந்த மாதிரி ஏமாத்துற வேலைகளை இயல்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க வந்து இதை ஒரு தடவை மக்கள் ஏமாந்துட்டாங்க, அடுத்த தடவை ஏமாறுவாங்களான்றது தெரியாது. ஆனால் நிச்சயம் ஏமாற மாட்டார்கள் என்று நம்புவோம்.
Okay sir. So இப்போ அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மேடைகளில், பொது மேடைகளில் பேசும்பொழுது சரளமாக வந்துட்டு சர்ச்சைக்குரிய வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி பேசிட்டு வந்திருக்காங்க சார். அதுல திமுக மூத்த அமைச்சரான துரைமுருகன் தொடங்கி இப்போ பார்த்தீங்கன்னா ponmudi அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் குறித்து, சைவ வைணவம் குறித்து பேசுறது பெரும் சர்ச்சையாக மாறியிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்? அவர் துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் மேலும் நடவடிக்கை அவர் மீது தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு கண்டன குரல் எழுந்திருக்கே, உங்களோட பார்வை என்ன சார்?
அதாவது தமிழர்கள் வந்து பண்பாடு கலாச்சாரத்துக்கு வந்து புகழ் பெற்றவர்கள். கல் தோன்றி மண் தோன்றி காலத்தே முன் தோன்றி வாளோடு முன் தோன்றி மூத்த குடி தமிழ் குடி.
மூத்த
அப்படி உலகிற்கே பண்பாடு கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்த தமிழர்களுக்கு எங்கேயோ இருந்து வந்த திராவிடர்கள், திராவிட மாடல் அரசு, அதாவது 63 நாயன்மார்கள் பிறந்தது தமிழ்நாட்டில், 63 திருவிளையாடல் நடத்தியது சிவபெருமான் நடத்தியது தமிழ்நாட்டில், 12 ஆழ்வார்கள் பிறந்தது தமிழ்நாட்டில், 4000 திவ்ய பிரபந்தம் இயற்றப்பட்டது தமிழ் புலவர்களால், தமிழாக வைணவ ஆச்சாரியார்கள். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவனுக்கு எந்த தைரியத்தில் வந்து சைவத்தையும் வைணவத்தையும் தப்பாக பேசுகிறாங்கன்றது வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வந்து பொதுமக்கள் எழுப்பியிருக்காங்க. அதாவது இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்லாம் கிடையாது. சொல்லப்போனால் திமுக இருக்கிறவர்களே திமுகவுடைய அமைச்சருக்கு எதிராக, திமுகவுடைய ஆட்சியாளர்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செய்யக்கூடிய நிகழ்வுகள்லாம் நம்ம முகநூல்களை பார்க்குறோம். குறிப்பாக கூட்டணி கட்சியில் இருக்க காங்கிரஸ்காரங்கள்லாம் ரொம்ப தெளிவாக பதிவு போடுறாங்க. இது வந்து காங்கிரஸுக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும், காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து திமுக வெளியே வரணும், திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியே வரணும் அப்படின்லாம் கூட நம்ம ஒரு உண்மையான காங்கிரஸ் தொண்டர்களுடைய பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்படி நடந்துகிட்டு இருக்கு. இவங்க இது தேவையில்லாத கருத்து. இவங்க இப்போ இது இவங்களுக்கு வந்து இது புதுசு கிடையாது. முதல்ல நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போ இதை பார்த்த உடனே இது வந்து நமக்கு புதுசாக தெரியுது. அதாவது ஒரு சைவ வைணவ மதத்தை சார்ந்தவர்கள் அப்படி பார்த்தா ஸ்டாலின் வந்து ஒன்று வைணவமாக இருப்பார், இல்லை சைவமாக இருப்பார். அவங்க வீட்டுக்காரமாக பார்த்தீங்கன்னா அவங்க ஏறி இறங்காத கோயில் குளமே இல்லை. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இவனுங்க வந்து பெண்களை கொச்சைப்படுத்தும் விதமாக, அதே மாதிரி அமைச்சர் அவர் வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகளை கொச்சைப்படுத்தும் விதமாக, இவருக்கு ஆதரவாக அமைச்சர் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து ஆதரவு தெரிவித்து கருத்து விடுறது, இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க தமிழக மக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடாக இருக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து நிச்சயமாக இவங்க வந்து முன்னொரு காலத்தில் வந்து ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி மேடைகளில் ஆபாச பேச்சுகள் பேசி அதன் மூலம் கட்சி வளர்த்த ஆட்கள். அதே மாதிரி இப்போ ஆபாசமாக பேசி கட்சி வளர்க்கலாங்கிற அந்த எண்ணத்தில் இவங்க சொல்லியிருக்கலாம். அது ரகுபதி அவர் வந்து ஐயா தெளிவாக சொல்றாரு, நாங்கள் எப்பவுமே இயல்பாக பேசிக்கிற ஒன்று, எங்களுக்கு இது வாய்ஸ் இருப்பாச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க வந்து ஒரு ரூமுக்குள்ள தனியாக உட்காந்து பேசும்போது இந்த மாதிரியான கிண்டல்கள் கேலிகள் பேசுவார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவங்களுடைய நிலைமை இருக்கு. அதே மாதிரி கனிமொழி அவர்கள் வந்து கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த கருத்தை நான் எதிர்க்கிறேன் அப்படிங்காங்க. அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு பட்டியல் சமுதாய பெண்ணை பார்த்து இவர் தவறாக பேசுகிறத அவங்க ஏற்றுக்கிறாங்களா? இல்லை அதுக்கு முன்னாடி பெண்கள்லாம் ஓசி பஸ்ஸில் பயன்படுவ தானே நில்லு அப்படிங்கிற சொல்றத அதை ஏற்றுக்கிறாங்களா? அதையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் அந்த கருத்தை வந்து அவங்க பதிவு செய்கிறாங்க. இப்படி தவறுகள் நடக்கும் போதே இவங்க அதை சுட்டி காட்டி சரி செய்கிற இடத்துல ஸ்டாலின் ஐயா அரசு இல்லைன்றது ஒரு வேதனையான விஷயம். கட்சியுடைய தலைவராக ஒரு கட்சியுடைய நிர்வாகியை அவர் வந்து பதவி நீக்கம் செஞ்சிருக்காரு. அவர் பெரிய தப்பு பண்ணியிருக்கிறாரு. அந்த தப்புக்கு நம்ம தண்டனை கொடுக்கணுங்கிற அடிப்படையில் தமிழக முதல்வராக ஒரு அமைச்சரே அமைச்சர் பதவியிலிருந்து அவர் இது நேரம் நீக்கியிருக்கணும்ல, அது ஏன் அவர் செய்யலை? அப்போ கட்சி பதவியிலிருந்து அவர் நீக்கினது கண் துடைப்பு நாடகமாங்கிறது எல்லாத்துக்கும் கேள்விக்குறியா வந்துடும் இல்லையா? இவருக்கு ஆதரவா இன்னொரு அமைச்சர் பேசுறாரு. அப்போ முதலமைச்சருங்கிற வகையில ஸ்டாலின் மேல வந்து அவருக்கு வந்து மரியாதை கிடையாது. முதலமைச்சருங்கிற வகையில அவருக்கு வந்து ஒரு கட்சி தலைவருங்கிற வகையில ஐயா ஸ்டாலினுக்கு அவர் மரியாதை கொடுக்கல, முதலமைச்சருங்கிற வகையில ஐயா மு க ஸ்டாலினுக்கு அவர் மரியாதை கொடுக்கல. அவர் சொன்ன கருத்து நாங்களாம் ஒன்றா இருப்போம் அப்படிதாங்க பேசுவோம், நான் இதெல்லாம் எங்களுக்கு சகஜங்க அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாருன்னா, அப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து அமைச்சர்களை கட்டுப்படுத்தக்கூடிய சூழல்ல அவர் இல்லை, அவருக்கு அந்த சக்தி கிடையாது. அமைச்சர் பதவியிலிருந்து இவங்களை நம்ம தூக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில மறுபடியும் முதலமைச்சர் ஆக முடியாது, இவங்களுடைய ஆதரவு நமக்கு தேவைங்கிற அடிப்படையில் மக்கள் விரோத அரசாக திமுக செயல்படுது. மக்களுக்கு ஆதரவாக இவங்க செயல்படணும்னா அமைச்சராக இவங்க ரெண்டு பேரும் உடனடியாக பதவி நீக்க செய்யணும். தப்புன்னு சொல்லி தானே கட்சி பதவி இருந்து நீக்கிறீங்க. அப்ப தப்பு, அதே தப்பு செஞ்சு அமைச்சரை ஏன் பதவி நீக்க செய்யல? அவர் ரகசிய காப்பு பிரமாணம் எடுத்தவர், இந்திய இறையாண்மைக்கு எதிராக இப்படி பேசுனது 100% தப்பா சரியா? தப்புன்னு சொல்லி உங்க கட்சியில் உள்ள நிர்வாகிகளை கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க, உங்க சகோதரியை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் நீங்க இன்னும் வந்து மந்திரி பதவியிலிருந்து தூக்கல? இது வந்து பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. அவர் தூக்கவில்லை என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு வந்து சரியான பதிலடியை கொடுக்கணும். அப்படி இல்லை என்றால் கவர்னர் இருக்காரு. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய, சொல்லப்போனால் உலகத்தின் மிகப்பெரிய மதம் இந்து மதம். கிட்டத்தட்ட 135 கோடி பேர் இருக்கக்கூடிய இந்து மதத்தை சார்ந்தவர்களை அவமானப்படுத்தமாக, கேவலப்படுத்தும் விதமாக, அவதூறு பரப்பும் விதமாக அமைச்சர்கள் பேசியிருக்கிறது. அவர் அமைச்சர் பேசியிருக்கிறார், இன்னொரு அமைச்சர் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காருன்னா அவங்க மேல வந்து நடவடிக்கையை வந்து யார் எடுக்கணும்? முதலமைச்சர் எடுக்கல. அவரு அவங்க கட்சிக்காரரை காப்பாத்துங்கிறவங்களை கண்திறப்பு நாடகம் செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ ஆளுநர் என்ன செஞ்சுட்டு இருக்கார்? ஆளுநர் இதை குறித்து மத்திய அரசுக்கு தகவல் தெரிவித்து இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும். இது வந்து நம்மளுடைய பெற்றோர்களை, நம்மளுடைய சகோதரிகளை, ஒட்டுமொத்த பெண்களை அவமானப்படுத்தும் விதமாக அமைச்சர் பேசுறாருன்றது எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்? அதாவது உலகிலேயே முதல் முதல் சமத்துவத்தை கற்றுக் கொடுத்த தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை தான் சொல்லணும். தன்னுடைய உடம்புல சரி பாதிய பெண்களுக்கு வழங்கி சமத்துவத்தை படைத்தார். ராமருங்கிற ஒரு அவர் என்ன பண்ணார்? ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல் அப்படின்னு சொல்லி ஒரு எல்லாரும் வந்து ஒரு ஒழுக்கமா இருக்கணும், கண்ணியமா இருக்கணும்னு சொல்லி தமிழ் கடவுள்கள், இந்து மத கடவுள்கள்லாம் நமக்கு போதிச்சுட்டு இருக்காங்க. இவனுங்க பேசுறது வந்து ஆபாசத்தின் உச்சகட்டமா இருக்கு. இதோட கேவலமாலாம் திமுகவோட மேடைகள்ல வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம், கருணாநிதி, இப்படி எல்லாம் நிறைய பேர் பேசியிருக்காங்க. பெரியார், இப்படி எல்லாமே அசிங்கமான ஆபாசமான பேச்சாளர்கள். அவர்களுடைய வழித்தோன்றர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். ஆனா இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் இவர்கள் செய்யக்கூடிய தப்பு உடனடியாக மக்கள் மன்றத்துக்கு சென்று கடுமையான எதிர்ப்பை சம்பாதிக்கும் போது இது மாதிரி நிகழ்வு நடக்குது. இவருடைய கட்சி பதவி நீக்க பொறுப்பை நீக்கிறது மட்டும் இவங்க வேலை கிடையாது. அவருடைய அமைச்சர் பதவியை நீக்கணும், அவருக்கு ஜாலரா அடிச்சா இன்னொரு அமைச்சர் பதவியும் நீக்கணுங்கிறது தான் பொதுமக்களோட கோரிக்கை.
தொடர்ந்து அமைச்சர்கள் வந்துட்டு பல பேர் பேசியிருக்காங்க சார். சமீபத்துல மாற்றுத்திறனாளிகள் குறித்து துரைமுருகன் பேசியது கூட இன்னைக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு சார். அதற்கு முன்னதாக தாமோ அன்பரசன் கூட அவர்கள் பார்த்தீங்கன்னா வடமாநிலத்தவர் குறித்து விமர்சிச்சு பேசியிருந்தார் சார். ஆனா இங்க பொன்முடியை மட்டும் வந்துட்டு டார்கெட் செஞ்சு அவரோட பதவி வந்துட்டு துணை பொதுச்செயலாளர் பதவி வந்து நீக்க காரணம் என்ன சார் இருக்கும்?
இப்போ வருங்காலத்தில் எலெக்ஷன் அழகாக வரப்போகுது. ஒன்று, திமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சு. ரெண்டு, அப்படி இருக்கும்போது ஒரு பலம் வாய்ந்த எதிரிகள் உருவாகும் போது மக்களுடைய ஆதரவு இருந்தால் தான் நம்ம ஆட்சி வர முடியுங்கிறது முதலமைச்சருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படிங்கும்போது அவங்க வந்து நாடகத்தை ஆரம்பித்து விட்டார்கள். நாடகம் இது இப்போ கட்ட வெட்ட சொன்ன பெருந்தலைவர் காமராஜருக்கே சமாதி கட்டணும்னு சொல்லி RS Bharathi என்பவர் பேசினார் திமுக அமைச்சர். அவர் மீது எந்த வித நடவடிக்கையும் கிடையாது. அதுக்கு முன்னாடி சைரன் வச்ச காரில் வந்து உலா அந்த சைரனை கழட்ட சொன்னது வந்து கருணாநிதினு சொல்லி துரைமுருகன் சட்டசபையில் பதிவு செஞ்சார். காமராஜர் செஞ்ச விஷயத்தை அவர் செஞ்சதா சொன்னார். அதற்கு எந்த ஒரு எதிர்ப்போக்க எதிர்ப்பு இதையும் வினையும் இவங்க ஆற்றலை. தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள முக்கியமான தலைவர்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய கட்டடங்கள், வளைவு தூண்கள் இதெல்லாம் இவங்க அகற்றிட்டு இல்லைன்னா பெயிண்ட் அடிச்சுட்டு கருணாநிதி நூற்றாண்டு கட்டிடம் அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரியான வேலைகளை இவர்கள் செய்து வந்தார்கள். ஆனால் சமீபத்தில் வந்து திருத்தணியில வந்து காமராஜர் மார்க்கெட் பேர் விவகாரத்தில் வந்து கடுமையான எதிர்ப்பு எழுந்ததன் காரணமாக அது காமராஜர் ஐயா பேர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி திருச்சியில பெருந்தலைவர் காமராஜர் மைய நூலகம் இருந்ததை பேரை மாற்றி கருணாநிதி பேர் வைக்கிறதுக்கு ஒரு முயற்சி நடைபெற்றது. மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக குறிப்பாக திருச்சி வேலுச்சாமி போன்றவர்கள்லாம் தெளிவாக கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தது மூலமாக அந்த பெயரெல்லாம் காமராஜர் ஐயா பேர் காப்பாற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி கோயில்பட்டியில் வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா பேர், இப்படி பல தலைவர்களுடைய பெயர்களை வந்து அபகரிக்கக்கூடிய செயலாக இந்த திமுக அரசு செயல்பட்டு இருக்கு. அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு நல்ல வேலையாக எலெக்ஷன் வர்றதுனால இப்போ தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இல்லைன்னா முந்தைய மாதிரி அவங்க மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, அதை பற்றி கண்டுக்கிட மாட்டாங்க. தேர்தல் வருகிறது, மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற வேண்டும், மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், அதற்கு நம்ம என்ன செய்யலாம், இதுதான் அவங்களுடைய நோக்கம். மற்றபடி மக்களுக்கு நன்மை செய்யறதுங்கிறது இவங்க நோக்கமாக இருந்தால் அமைச்சர்களெல்லாம் பதவி விட்டு தூக்கணும் இல்லையா? அவருக்கு உண்மையாலுமே ஆளுமை இருந்ததுன்னா பொன்முடியையும் ரகுபதியும் உடனடியாக பதவி விட்டு தூக்கினதுன்னா ஒரு ஆளுமையான முதல்வர், ஆளுமையான தலைவர்.